கடலூர் அருகே தனியார் பேருந்தும் அரசு பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதில் 20 பேர் காயமடைந்தனர். சிதம்பரம் அடுத்த புதுச்சத்திரம் பகுதியில் இன்று அதிகாலை 6 மணிக்கு தனியார் பேருந்து கடலூரில் இருந்து சிதம்பரம் நோக்கி வந்த அரசு விரைவு பேருந்தின் பின்புறத்தில் மோதியது. இதில் பேருந்தில் பயணம் செய்த சாத்தப்பாடியைச் சேர்ந்த உதயகுமார், பூண்டியாங்குப்பம் அமிர்தவல்லி உட்பட 20 பேர் காயமடைந்தனர். நல்வாய்ப்பாக உயிர் சேதம் எதுவும் நிகழவில்லை. மறைந்த முன்னாள் அமைச்சர் வீரபாண்டி ஆறுமுகம் மீதான சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து அவரது குடும்பத்தினரை விடுவித்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. வழக்கில் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து விசாரணை நடத்த சேலம் நீதிமன்றத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வீரபாண்டி ஆறுமுகம் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்திருந்தனர். நிதி நிறுவன மோசடியில் ஈடுபடுவோருக்கு கடும் தண்டனை விதிப்பது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் டிஜிபி, ஏடிஜிபி, உள்துறை செயலாளர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிதி நிறுவன மோசடியால் மக்கள் பாதிக்கப்பட்டு வரும் நிலையில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை தொடர்பாகவும் நிதி நிறுவன மோசடியை தடுப்பது, பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது உள்ளிட்டவை குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. கோடை காலத்தில் எவ்வித தடையுமின்றி சீரான மின்சாரம் கிடைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். கோவையில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட ஸ்கூட்டர் வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசியபோது இவ்வாறு கூறினார். 54 கோடியே 60 லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய பணிகளுக்கு விரைவில் அடிக்கல் நாட்டப்படும் என்றார். இதேபோன்று முடிவுற்ற பணிகளும் விரைவில் மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்படும் எனவும் அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறினார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்த அலங்காயம் அருகே 9ஆம் வகுப்பு மாணவியின் புகைப்படத்தை மாஃபிங் செய்து மிரட்டிய 2 சிறுவர்கள் உட்பட 5 பேர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சிறுமியின் முகநூல் வலைப்பக்கத்தில் நண்பராக இணைந்த கலையரசன் என்பவர் சிறுமியின் படத்தை தவறாக சித்தரித்து தமது நண்பர்களுக்கு அனுப்பி வைத்துள்ளார். இதனை அறிந்த சிறுமியின் பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் 2 சிறுவர்கள் கலையரசன் மற்றும் அவனது நண்பர்கள் 2 பேரை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்துள்ளனர். அவர்களில் 3 பேர் சிறையில் அடைக்கப்பட்டனர். சிறுவர்கள் இருவரும் சென்னையில் உள்ள சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் மாங்கனாம்பட்டியில் உள்ள காளியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இதனை மாநில அமைச்சர் மெய்யநாதன், புதுக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் ஐஸ்வர்யா ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இந்த போட்டியில் 650 மாடுகள் பங்கேற்றன. வாடிவாசல் வழியாக கட்டவிழ்த்து விடப்பட்ட மாடுகளை பிடிக்க 300 மாடுபிடி வீரர்கள் களமிறங்கினர். வெற்றியை தழுவிய மாடுபிடி வீரர்களுக்கும் வீரர்கள் பிடியில் சிக்காமல் வெற்றி பெற்ற காளைகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. ஜல்லிக்கட்டு போட்டியை சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் உற்சாகத்துடன் கண்டு ரசித்தனர்.
மகாவீர ஜெயந்தியை முன்னிட்டு வேலூரில் உள்ள சம்பவநாத் ஜெயின் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் செய்து அரிசியை கொண்டு வழிபாடு நடத்தினார்கள். பின்னர் மேளதாளங்கள் முழங்க மகாவீரர் சிலை மற்றும் திருவுருவப் படம் அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் வைத்து குதிரைகள் முன்னே செல்ல மேளதாளங்களுடன் நடனமாடியபடி ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. வேலூர் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்ற இந்த ஊர்வலத்தில் உயிர்களை கொல்லக்கூடாது, மது அருந்தக்கூடாது என மகாவீரரின் கொள்கைகளை கூறி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தையில் காடுகள், மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சகம் மற்றும் சென்னை சுற்றுச்சூழல் துறை சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சுற்றுச்சூழல் கல்வி திட்டத்தின் சார்பில் உழவர் சந்தையில் காய்கறிகளை வாங்க வரும் நகர்ப்புற பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு துணிப்பையை பயன்படுத்த வேண்டும் என வலியுறுத்தும் துண்டு பிரசுரம் விநியோகம் செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலில் பங்குனி உத்திர திருக்கல்யாண உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் 7 நாள் பங்குனி உத்திர திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுவது வழக்கம். இதனையொட்டி கண்ணாடி அறையிலிருந்து பெருமாள், ஸ்ரீதேவி, பூதேவி, மலையாள நாச்சியாருடன் திருவடி கோயில் புறப்பாடு நடைபெற்றது. திருவடி கோயிலில் இருந்து புறப்பாடாகி கோயிலில் உள்ள நூற்றுக்கால் மண்டபத்தில் எழுந்தருளினார். அங்கு ஊஞ்சல் சேவை உற்சவம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.